குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை இன்றைய காணொலியில் காணலாம். நேயர்களே, நீங்கள் கன்னிராசி லக்னக்காரங்களா இருக்கீங்கன்னா, ரெகுலராக நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியினுடைய காலம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். மார்ச் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஸ்டார்ட் ஆகுது. சனி வந்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியில் முடிந்து மீனராசி ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடம். அதனால அந்த நட்சத்திர பாதத்திற்கு சனி நகரக்கூடிய அந்த காலத்தை சனி பெயர்ச்சி காலம்னு சொல்றோம். 2 வருடமும் 3 மாதமும் கிட்டத்தட்ட இந்த பெயர்ச்சி காலம் இருக்க போகுது. ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த சனி மீனராசியில பெயர்ச்சி ஆகிறார். சனியினுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை இந்த 2.25 வருடங்கள் கொடுக்க போகுதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 2023, 24, 25ஓட முதல் 3 மாதம் கடந்த சனி பெயர்ச்சி காலம், இந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சுன்றதை சுருக்கமாக பார்த்துடலாம், ஒரு ரீகேப். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுட்டு இந்த பலன்களை பாருங்கள். ஏன்னா நான் சொல்கிறது 1ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடுன்னெலாம் சொல்லுவேன் இல்லையா, அது உங்களுக்கு புரியாமல் போகலாம். ஸோ உங்களோட அந்த சிங்கிள் பேஜ் ஜாதகம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை கையில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் பாருங்கள். ஃபோனில் இருந்ததுன்னா ஃபோனில் வச்சு பார்த்துக்குங்க, நான் சொல்ல சொல்ல அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஜாதகம் இல்லைன்னா இங்கே நம்ம கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல போய் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் PDF வடிவத்தில் வாங்கிக்கலாம். முடிந்த சனி பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுத்துச்சுன்னு பார்த்தோம்னா, கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு சனி அருமையான பலன் தான் கொடுத்தாரு. 2023 நல்ல ஒரு பலன் அருமையாக இருந்தது. 2023 இறுதி பகுதி இருக்கு இல்லையா, அந்த 2023 இறுதி பகுதி வரைக்கும் குருவும் சரி சனியும் சரி ராகு கேதுவும் சரி ஓரளவுக்கு பெட்டர் தான். ராகு கேது கூட குடும்ப வாழ்க்கை, பண வரவு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உறவு, மாமனார் மாமியார் பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் பெருசாக வேற எதுவும் பண்ணல. ஆனால் இந்த நவம்பர் 2023 அப்போ ஒரு ராகு கேது பெயர்ச்சி ஆச்சு. அந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் 2024 வருஷத்துல ராகு கேதுக்கள் ஃபேவரபிளாக இல்லாதனால, கேது உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்ததுனால குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் இருந்தது. ஆனாலும் தொழில் பிரச்சனையோ பண பிரச்சனையோ மற்ற விஷயங்கள்ல பெரிய கஷ்டங்களோ கடன் தொல்லையோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லை. காரணம், சனி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான இடமான 6ஆம் இடத்துல பயிற்சி ஆயிட்டு இருந்தார். 6ஆம் இடம் ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்படிப்பட்ட அந்த கடன், நோய், எதிரிகளை குறிக்கக்கூடிய 6ஆம் இடத்துல சனி பெயர்ச்சி ஆயிட்டு இருந்தப்போ கடன் குறைந்தது, கடன் தீர்க்கப்பட்டது. நல்ல காரியங்களுக்காக தொழில் தொடங்கவோ வீடு வாங்கவோ சுப கடன்கள் வாங்கினீங்க. நோய் தீர்ந்தது. புதுசா நோய் தாக்குதல்லாம் இல்லாம ஓரளவுக்கு ஆரோக்கியமா இருந்த காலகட்டம். எதிரிகள் உங்களை விட்டு விலகி போனாங்க, அல்லது உங்க கூட ஃப்ரெண்டா நட்பா போயிட்டாங்க, அல்லது காணாம போயிட்டாங்க. எதிரிகள்னா நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற எல்லாருமே எதிரி தான். நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து சற்று பொறாமப்படுற எல்லாரும் நம்ம எதிரி தான். ஸோ இப்படிப்பட்ட காலம் தான் கடந்த காலம். சனியினுடைய பெயர்ச்சி இப்படிதான் இருந்தது. இப்போ இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் சனி 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டுக்கு போய் கண்டக சனியா மாறுறார். இந்த கண்டக சனி கடந்த கால சனியை விட நன்மையான்னு கேட்டால் இல்லை. கண்டக சனி கொஞ்சம் சில கஷ்டங்களை கொடுக்கும். உங்களுக்கு போன பயிற்சியில சனி எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல, ஆனா இந்த பயிற்சியில சனி சில சங்கடங்களை கொடுக்க போறாரு. அப்போ எந்தெந்த இடத்துல அப்படின்னு நான் முன்னாடி சொல்லிடுறேன், ஸோ that நீங்க கவனமா இருந்துக்கலாம், கேர்ஃபுல்லா இருக்கலாம். 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஆல்ரெடி ராகு கேதுவால கணவன் மனைவி உறவுகள்ல சில கசப்பான நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம், அல்லது நடந்து முடிஞ்சிருக்கலாம். இப்போ அந்த சனி வரும்போது திருப்பி எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும். கணவனுடைய வார்த்தைக்கு மனைவியும் மனைவியோட வார்த்தைக்கு கணவனும் மதிப்பு கொடுக்கணும், சரிங்களா? இந்த டிவி, மீடியா, யூடியூப் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து ரொம்ப கெட்டு போய் நீங்கள் வந்து ஓவராக நீங்கள் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது, அது ரெண்டு பேருமே, ஆண் கணவன் மனைவி மேலேயும் சரி, மனைவி கணவன் மேலேயும் சரி, ஓவர் அட்வான்டேஜ் ஓவர் இதெல்லாம் வந்துட்டு பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்படியெல்லாம் செய்கிற பட்சத்தில் இந்த டைமில் தான் அந்த மாதிரி என்ன தோணும் எண்ணங்கள்லாம் தோணி உங்கள் வாயை சும்மா இருக்காமல் ஏதாவது செய்ய வச்சு அதனால பிரச்சனை பெருசாகி பிரிவு அப்படின்ற இடத்து வரைக்கும் போகும். ஸோ நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. எந்த மூணாவது நபர்கிட்டையும் குடும்ப விஷயத்தை ஷேர் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு இருக்கிறீங்க. ஏதோ சண்டையா ஒரு நேரம் பேசலாம், அடுத்த நேரம் நீங்களே போய் பேசிடுங்க. மனைவி கிட்டையா இருந்தாலும் சரி, கணவன்கிட்டயா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல ஈகோ பார்க்க வேண்டாம். அப்படி இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த கண்டகசனி காலத்துல நல்லா போயிடும். கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்கள், பார்ட்னர்ஷிப் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் எல்லாரும் ஆளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு தொழில் ஸ்தாபனமோ கல்வி நிறுவனமோ அல்லது வேற ஏதாவது விஷயங்களோ செஞ்சுட்டு இருக்கிறவங்க கவனம். உங்கள் கூட்டுக்குள்ள, அதாவது பார்ட்னருக்குள்ள சிறு கணக்கு வழக்கு வித்தியாசங்கள், மனஸ்தாபங்கள், ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்யலான்னு சொல்லி இன்னொருத்தர் வேணான்னு சொல்லி அதனால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். கூட்டு உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கவனம். இந்த கன்னிராசி லக்னக்காரங்க புதியதாக இது வரைக்கும் கூட்டு தொழிலாம் எதுவும் இல்லை, இப்போ மச்சான் கூட சேர்ந்து பண்ணலான்னு இருக்கேங்க, சொந்தக்காரங்க பங்காளி கூட சேர்ந்து பண்ணலான்னு இருக்கேன், கூட்டு தொழில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. 10 தடவை யோசிச்சு குடும்பத்தார்கிட்ட எல்லாம் ஒப்பீனியன் கேட்டு எழுத்துப்பூர்வமாக கரெக்டாக எல்லாம் எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டு சேருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சங்கடங்கள், மனஸ்தாபங்கள், வீண் அலைச்சல் பிரச்சனைகள் வரலாம். மீடியா துறையில் இருக்கவங்க, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இமேஜ் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் நிறைய பேருக்கு தெரியக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு இதில் இருக்கிறவங்க. ஃபேமஸ்னால் என்னங்க, ஒரு ரெகுலராக ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, அந்த பஸ்ஸு கண்டக்டருக்கு அந்த பஸ்ஸில் வர அத்தனை பேர்த்துக்கும் தெரியும் அந்த கண்டக்டரை. ஸோ அவரும் ஒரு ஃபேமஸ் தானே, அந்த ஊரில் ஒரு 1000 பேர் அவருக்கு தெரியும் இல்லையா? அப்போது அந்த மாதிரி நிறைய மக்களை உங்கள் முகத்தை பார்க்கக்கூடிய அந்த சோஷியலான ஒரு இதில் இருக்கிறீங்க, தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய தொழில் சார்ந்து கவனமாக இருங்க. இந்த டைமில் தொழிலில் ஏதாவது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்கள் இமேஜ் அப்படின்றது கொஞ்சம் பாதிப்படைய வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி செய்பவர்கள் டெஃபினட்டாக இப்போது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி உங்களுடைய ஜென்ம ராசி அல்லது லக்னத்தை நேரடி பார்வையாக பார்க்குறாரு. கொஞ்சம் வேலைக்கு தொழிலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் மந்தம் இருக்கும். கொஞ்சம் நாளைக்கு போய்க்கலாம், அவன்கிட்ட கொடுத்துருக்கேன் பார்த்துப்பான் அவன், இந்த மேனேஜர் பார்த்துப்பாங்க, இந்த சூப்பர்வைசர் பார்த்துப்பாங்க, இந்த மாதிரி சில மந்தத்தன்மைகள் வரும். அந்த மந்தத்தன்மையை தூக்கி போட்டுட்டு காலங்காத்தால 9 மணிக்கெல்லாம் கிளம்பி வேலைக்கு போயிருங்க. தொழிலை பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள், ஆஃபீஸை பாருங்கள். லெத்தார்ஜிக்காக இருக்காதீங்க வேலையில். ஏன்னா உங்கள் சோம்பலால் தொழில் பாதிப்படையும். தொழிலில் பிரச்சனை வராது, நீங்கள் தொழிலை கவனிக்காதனால பிரச்சனை வரும். ஏன்? சனி நேரடி பார்வை பார்க்கறதுனால சோம்பல், ஒரு மந்தத்தன்மை, எந்த விஷயமும் ஸ்லோவாக பண்ணக்கூடிய ஒரு தன்மை, அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். மாணவர்கள் அதே மாதிரி காலைல 5 மணிக்கு எந்திரிக்கிறத வாடிக்கையாக வச்சுக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி முழுமைக்கும் கன்னிராசி லக்னத்தில் இருக்கிற மாணவர்கள் 5 மணிக்கு முன்னாடி எந்திரிக்கிறத வாடிக்கையாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சூரிய உதயத்துக்கு பின்னாடி எழுந்தீங்கன்னா சனியினுடைய சோம்பல் முழுமையாக உங்களை தாக்கும். படிக்க முடியாது, படித்தா ஞாபகத்தில் வராது, ஞாபகத்தில் இல்லாமல் போய் எக்ஸாமில் எழுத முடியாமல் தப்பு தப்பாக கெட்ட பேர் வாங்குவீங்க. இதனால் பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும் சிறு சிறு கஷ்டங்கள் ஏற்படும். ஸோ 5 மணிக்கு முன்னாடி எந்திரிங்க, சூப்பராக இருக்கும். சனியால் பாதிப்பு இருக்காது. ஏன்னா சனி சூரிய உதயத்துக்கு முன் எழுபவரை கஷ்டப்படுத்த மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பார்வை எந்த ராசிகளுக்கு எல்லாம் விழுதோ அந்த ராசிகள் அழுக்கு துணி போடுறது, கிழிஞ்ச துணி போடுறது, சரியான நேரத்துக்கு சாப்பிடாது, குளிக்காம சாப்பிட்றது, காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்காம சூரியன் வந்து 8 மணி 9 மணிக்கு எந்திரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்பவர்களை சனியினுடைய பார்வை கடுமையாக தாக்கும். வாழ்க்கையில அவங்கள முன்னேற விடாது. ஸோ அப்போ இதையெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. யாரையும் வந்துட்டு வீட்டில் சண்டை வருதுன்னு சொல்லிட்டு செருப்பை தூக்கி வீசுறது, ஒரு மாடு வருது, கண்ணுக்குட்டி வருது, அல்லது ஒரு நாய் வருது ரோட்ல, அதை தூக்கி செருப்பை தூக்கி வீசுறது, குச்சி தூக்கி அடிக்கிறது. சில வீட்டிலலாம் அந்த கோவப்பட்ட தாய்மார்கள் குழந்தைங்களை அந்த கூட்டிகிட்டு இருந்தாங்கன்னா அந்த சீவக்கட்டிலே தூக்கி அடிச்சிருவாங்க பாருங்க. அது நம்ம பார்த்துருக்கோம், கேட்கறதுக்கு காமெடியாக இருக்கும், பட் உண்மையில பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்துட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி செய்கிற பட்சத்தில் அந்த சனியினுடைய ஆதிக்கம் உங்களை ரொம்ப கடுமையாக பிடிச்சிக்கும், சரிங்களா? அதனால தயவு செஞ்சு அந்த வேலைகளை செய்யாதீங்க. ஈரவஸ்திரம் அணியக்கூடாது.
ஈரமான துணியை அப்படியே போட்டு போகிறது இதுவும் ரொம்ப தப்பு. உங்களை விட வசதியிலையும் சமுதாய பொறுப்புலையும் ஜாதியிலையும் கொஞ்சம் பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்கன்னாக்க அவங்கள மரியாதையை நடத்துங்க, அவதூறாக நடத்தாதீங்க. துப்புரவு பணியாளர்கள், செருப்பு தைக்கும் தொழிலாளர்கள், இன்னும் மற்ற கடைநிலை ஊழியர்கள் இருக்காங்களே, அரசாங்கத்திலையும் சரி தனியார்லேயும் சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க. ஏன்னா அவங்கள கொஞ்சம் நீங்கள் பலகீனமாக அவதூறாக ட்ரீட் பண்ணீங்கன்னா அதுவும் சனியினுடைய கோபத்தை அதிகரிக்கும். ஏன்னா சனீஸ்வரன் சமுதாயத்தில் பின்தங்கியவர்கள், கடைநிலை ஊழியர்களை குறிக்கக்கூடிய தெய்வம். அப்போ சனியினுடைய நேரடி பார்வையில் இருக்கிற நீங்கள் அந்த தப்பெல்லாம் செஞ்சிடாதீங்க. அடுத்தது சனி உங்களுடைய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு கடந்த காலத்தில் தன்னுடைய பார்வையை செலுத்தி கொண்டிருந்த சனீஸ்வரன் இப்போது நான்காம் இடமான சுக ஆரோக்கிய வித்யாஸ்தானத்துக்கு தன்னுடைய பார்வை செலுத்துறாரு. கல்வியில் நான் ஆல்ரெடி சொன்னேன், மந்தத்தன்மை இருக்குன்னு, நல்லா கவனமாக படிக்கணும். +2 படிக்கிற பிள்ளைங்க, 10th படிக்கிற பிள்ளைங்க, கவர்மெண்ட்டுக்கு எழுதுறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க, நீட்டு படிச்சுட்டு இருக்கிறவங்க கவனம். வீடு மாற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்த்து பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் சரியாக விசாரிக்காமல் போனீங்கன்னா திருப்பி 6 மாதத்துல இன்னொரு வீடு மாற்றுற மாதிரி வந்துடும். ஸோ வீடு மாற்றுறது, வீடு விற்கிறது வாங்குறது, வீட்டில் மேலே மாடி மேலே ஒரு போர்ஷன் கட்டலான்னு இறங்குறது, இந்த எல்லா விஷயத்துலையுமே கவனம். வீடு சார்ந்த எந்த விஷயங்களையும் கவனமாக இருங்க. தாயாரோடு முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக போங்க. தேவையில்லாமல் கஷ்டப்படுத்திக்காதீங்க அம்மாவை. வயசானவங்க அவங்க ஏதோ திட்டிட்டா கூட நீங்கள் அமைதியாக அனுசரித்து போங்க. தாய் மாமன் உறவோடு மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். தாய் மாமா கூட குடுக்கல் வாங்கல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனம். இதெல்லாம் தான் சனியினுடைய இந்த பார்வை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெகட்டிவ். பாசிட்டிவ் என்னென்ன அப்படின்னா, 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு பார்வை செலுத்தினார் கடந்த காலத்தில். அதனால செலவுகள் கண்ணா பின்னாடி தண்ட செலவு நிறைய கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு வந்தது. பிரிஞ்சிருந்தாங்க குடும்பத்தை விட்டு வேலை விஷயமாவோ அல்லது வேற ஏதாவது காரணத்துக்காகவோ வேலை விட்டு வீட்டை விட்டு தொலை தூரம் இருந்தாங்க. அதெல்லாம் மாறும். குடும்பத்தோட ஒன்றா இருக்கலாம், செலவு குறையும், தண்ட செலவு குறையும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தர்ம காரியங்கள் செய்வீங்க, உங்களுடைய முயற்சிகள் கை கொடுக்கும். புதுசாக ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். ஆனால் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அந்த முயற்சி செய்யணும். செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். அதெல்லாம் நடக்காதுங்க அப்படின்னு நீங்கள் வீட்டிலேயே உட்காந்து கதை பேசிட்டு இருந்தீங்கன்னா நடக்காது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல நன்மை. ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ போன்ற துறைகளில் இன்வெஸ்ட்மெண்ட் துறை, மார்க்கெட்டிங், ட்ரேடிங், இந்த மாதிரி கமிஷன் பேஸ்டாக இருக்கக்கூடிய துறை, ஆடிட்டிங், இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி முன்னேற்றம். ஐடி துறையில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்க தான் போகுது இந்த காலத்தில். அதனால் கெட்டதை மட்டுமே பார்த்து பயந்துக்க வேண்டாம். நான் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு, தர்மத்தை நினச்சி செயல்படுறவங்களுக்கு சனியின் எந்த பிளேஸ்மெண்ட்டுமே கெடுதலை கொடுக்காது. ஏன்னா சனி நேர்மையாக இருக்கிறவங்கள ரொம்ப பாதுகாப்பார், அவங்களுக்கு நன்மை செய்வார். ஆனால் கவலைப்படாதீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த காலகட்டங்களில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தால், கடுமையான துன்பங்கள் ஏதாவது ஏற்பட்டால் நீங்கள் வழிபட வேண்டியது இந்த கோகுலத்து கிருஷ்ணர் இருக்கார் இல்லைங்களா, அந்த மாதிரி கோகுலத்து கிருஷ்ணர் இருக்கக்கூடிய ஃபோட்டோ, அதாவது பசுமாட்டு கூட கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. கிருஷ்ணர் கோயில், அதாவது பெருமாள் கோயிலில் கிருஷ்ணர் சன்னதி இருக்குது, கிருஷ்ணருக்காகவே இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு பார்த்தசாரதி பெருமாள் கோயில், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில், அதே மாதிரி நவநீத கிருஷ்ணன் கோயில், குருவாயூரப்பன் கோவில், இந்த மாதிரி கிருஷ்ணருக்காகவே இருக்கக்கூடிய கோயில்கள் எங்கே இருக்கோ அங்கே போய் அந்த ரோஹிணி தினத்தன்னைக்கு, அஷ்டமி திதி அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்லது, சிறப்பாக இருக்கும். இல்லை நீங்கள் கன்னிராசி லக்னத்திலிருந்து சிவ வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா பைரவரை கும்பிடுங்க. அஷ்டமி திதியிலையும் சனிக்கிழமைகளையும் பைரவரை கும்பிடுங்க, அது போதும். பைரவாஷ்டகம் சொல்லலாம். பைரவ யந்திரம் உங்களுக்கு முறைப்படி எழுத தெரிஞ்ச தாந்திரிகர்கள் யார்கிட்டயாவது எழுதி வாங்கிக்கோங்க. அதை வச்சு வீட்டில் பூஜை பண்ணால் இன்னும் சிறப்பு. தொழில், கடை, வாகனங்கள் இங்கே வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுதான் உங்களுக்கான பரிகாரம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போச்சுன்றது நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கு ஏதாவது வேறு சந்தேகங்கள் இருந்தாலும், நான் ஏதாவது சொல்லாமல் விட்டிருந்தாலும் அதையும் நீங்கள் கேளுங்க, நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜாதக கன்சல்டேஷன்ஸ்க்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.